நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் கோவிலுக்கு வந்து சாமி சிலை எடுக்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் வண்டி இப்போ ரெடியாக வந்து நிற்கிது. எல்லாரும் வண்டியில் ஏறியாச்சு. ஃபஸ்ட்டு வண்டியில் வந்து மேலக்காரங்க இருக்காங்க. செகண்ட் வண்டி வந்து சாமி சிலையை வச்சு கொண்டு வர்றதுக்கு. அப்புறமா மூணாவது வண்டியில் தான் வேனில் நாங்கள் எல்லாரும் உட்காந்து போகிறோம். இப்போ நம்ம சிலை எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். சிலை எடுக்கிற இடத்துல இதனால் தான் நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிலைகள். இதுதான் நம்ம வண்ணார மாடன் சாமி. பக்கத்தில் இருக்குது மாடத்தி அம்மா. அப்புறமா இன்னொரு சிலை உண்டு, அதுதான் வெட்டுக்காட்டு இசக்கியம்மன். அதை தான் இப்போ எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. மூணு சிலைகளையும் நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சாமி சிலைங்களுக்கு வந்து அபிஷேகம், எண்ணெய் எல்லாம் பண்ணுவாங்க, சாத்துவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்காக நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம். சிலைங்கள்லாம் சூப்பராக இருக்குது, பார்க்கவே அப்படியே தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வெட்டுக்காட்டு இசக்கியம்மனுக்கு எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த சிலையில் எண்ணெயை வச்சு நல்லா நீட்டாக துடைக்கிறாங்க. அப்புறமா வண்ணார மாடன் சாமிக்கும் நம்ம எண்ணெய் அபிஷேகம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா மாடத்தி அம்மாவுக்கும் எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், அந்த சிலையை பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது.
இப்போ காலப்போக்கில் எல்லாமே மாறும்ல, வளர்ச்சி ஆகும்போது.
ம். கண்டிப்பா.
எண்ணெய் அபிஷேகம் எல்லா இடமும் அந்த சிலையில ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் எண்ணெயை வச்சு நல்லா நீட்டாக சிலையை தொடச்சி எடுத்துட்டாங்க. அம்மா பார்க்குறதுக்கே அழகா இருக்கிறா. ஃபஸ்ட்டு அதுக்கப்புறமா மஞ்சளால் அபிஷேகம் பண்ணுறாங்க. மூணு சிலைகளுக்கும் மஞ்சளால் அபிஷேகம் ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதை இது பண்ணி கழுவி விடுறாங்க. இந்த ரெண்டு சிலைகளும் அங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க. சைடில் பார்த்தீங்கல்ல இப்போது அது. அப்புறமா பன்னீரால் இப்போ அபிஷேகம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் அபிஷேகம், அப்புறமா பன்னீர் அபிஷேகம். இப்போ பொட்டு வைக்கிறாங்க சாமிக்கு. இப்போ இந்த அபிஷேகம்லாம் பண்ணுறவங்க தான் சிலை செஞ்சவங்க. அடுத்ததாக அம்மாவுக்கு சாரீ கட்டுறாங்க. நம்ம வெட்டுக்காட்டு இசக்கியம்மனுக்கு வந்து ரெட் கலர் சாரீ. எல்லா சாமிக்கும் பொட்டெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அடுத்து ஒரு ஒரு சாமிக்காக மாலை போடுறாங்க. நாங்கள் எல்லாரும் சைடில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். என்னெல்லாம் பண்ணுறாங்க, சாமி சிலை எடுக்க வந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். அந்த வண்டியெல்லாம் சைடில் விட்டுருக்காங்க.
மாலைக்கு உள்ளோடி விடு.
நிறைய சாமி சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க நிறைய கோயில்களுக்கு.
பார்டர் வழியா இருக்குமா? பார்டர் வழியா
எல்லா இவ்வளோ பேர் தான் போயிருக்கோம் சாமி சிலை எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வெட்டுக்காட்டு இசக்கியம்மனுக்கு சாரியெல்லாம் கட்டி மாலையெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க.
சீப்பு பழம் எவ்வளோ இருக்குது? ஒன்று தான் இருக்குது. சீப்பா மூணு இருக்கு.
இப்போ வண்ணார மாடன் சாமிக்கு வேஷ்டி கட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து மாடத்தி அம்மாவுக்கு.
பெரிய ஆட்கள் வாங்க. என்ன வாங்க, என்ன வாங்க, வாங்க வாங்க வாங்க. பெரிய ஆட்கள் தான் வைக்கணும். வாங்க.
அடுத்து வந்து சாமிக்கு வந்து படையல் வைக்கிறாங்க. ஒரு இலை போட்டு அதில் பழம் எல்லாமே வச்சுருக்காங்க. பழம், தேங்காய், வெத்தலை, படையலுக்கு என்னெல்லாம் வைப்பாங்களோ அந்த மாதிரி படையல் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன இலை போட்டு கீழே எல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இப்போ மாடத்தி அம்மாவுக்கு சாரீ கட்டிகிட்டு இருக்காங்க.
வீட்டில் துணி வச்சிருந்தா துணி கட்டுறதுக்கு இது என்ன?
இந்த சாமி சிலைகளுக்கும் அடுத்தால படையெல்லாம் போட்டாச்சு. பத்தி எல்லாம் கொளுத்தி வச்சுருக்கு. தேங்காய் பழம்லாம் அடித்து பத்தி எல்லாம் அழகாக நீட்டாக கொளுத்தி வச்சுருக்காங்க. அம்மா பூவெல்லாம் வச்சு அழகாக இருக்கிறா. அலங்காரம்லாம் பண்ணோன்னே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள் அந்த சாமி சிலைகள்லாம். நாங்கள் சொன்ன மாதிரியே அழகாக வடித்து கொடுத்துருக்காங்க சிலைகள்லாம். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வண்ணார மாடன் சாமி கம்பீரமான தோற்றத்தில் அழகாக காட்சி தர்றாரு. அடுத்து நம்ம மாடத்தி அம்மா. அம்மாவை பாருங்க, சாந்த சுரூபினியா அழகா காட்சி தர்றா நம்மளுக்கு.
இதுல சேர்ந்து இதுல வைமா, இதுல வை, பிறகு எடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து இந்த சின்ன சிலைகளுக்கும் நம்ம வேஷ்டியெல்லாம் கட்டி விட்டாச்சு, பூவெல்லாம் வச்சிருக்கு. அடுத்து தீபாராதனை காட்டுறாங்க சாமிக்கு. ஒரு ஒரு சாமிக்கா தீபாராதனை காட்டுறாங்க. அடுத்ததா இப்போ நம்ம கோயில் பூசாரி அவர்கள் தீபாராதனை காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சிலை வெடிச்சு தந்தவங்க தீபாராதனை காட்டினாங்க. இப்போ இவங்க தான் நம்ம கோயிலோட பூசாரி, அவங்க தான் தீபாராதனை காட்டுறாங்க. சின்ன பையன்தான். பூஜை வைக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம குழந்தை தான். சரியா, அவங்க தான் வைக்கிறாங்க. அடுத்ததா இப்போ சாமி சிலைகள் எல்லாம் வண்டியில ஏத்துறோம். வண்டியில ஃபர்ஸ்ட் வந்து வைக்கல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பாய் விரிச்சு அதுக்கு மேலதான் நம்ம சாமியை வந்து படுக்க வச்சு கொண்டுட்டு போறோம்.
போதும் போதும். அங்க தம்பி எங்க பாரு, அந்த அந்த கையை அங்க விரல் அடிபடக்கூடாது. அதுல வைக்க வச்சிருங்க, நிறைய வச்சிருங்க, நிறைய வைங்க. அதுல தட்டினாலும் ஒண்ணும் செய்யாது. அந்த கையை விரல் மட்டும், விரல்ல தட்டு.
விரல்ல பட்டுற கூடாது.
என்ன கொஞ்சம் நிறைய வை தம்பி, என்ன நிறைய போகாது.
அங்க அவங்க கால் இருக்கிறத இழுத்து வைங்க மக்களே.
இழுக்கும் போது அந்த கம்பியில அந்த விரல்
வண்டியில போகும்போது சாமி சிலைகள் அங்கே இங்கேயும் அசையாம இருக்கிறதுக்காக வைக்கலை வந்து கரெக்டாக செட் பண்ணி அழகா வைக்கிறாங்க.
பொறுமையா நாலு விளையாட்டு போடுங்க. அப்பதான் எங்க தட்டி இந்த கொண்டை பிடிச்சி புடி, ஒண்ணும் செய்யாது, புடி, ஒண்ணும் செய்யாதுமா. வச்சுக்க வச்சுக்க.
சாமி சிலைகள் எல்லாம் ஏற்றியாச்சு.
இருக்கட்டும்.
கொஞ்சம் இதை எடுத்து கிழக்கு பக்கம் வை.
மூணு சாமி சிலைகளையும் ஏற்றியாச்சு. மீதி ரெண்டு சின்ன சிலைகளையும் அதில் ஏற்றிட்டாங்க.
என்ன இல்ல?
ரெண்டு வந்து இந்த வண்டியில் இருக்குது, மீதி மூணு வந்து இன்னொரு வண்டியில் வச்சுருக்காங்க. சரியா?
நல்லா இறங்காங்க, நீங்க அப்படியே இருங்க. சரி.
இதில் வந்து வண்ணார மாடனும் மாடத்தி அம்மாவும் இதில் இருக்காங்க. அந்த சாமி சிலைகள் வந்து இன்னொரு வண்டியில் வச்சுருக்காங்க.
அந்த சாவியை மட்டும் போட்டு விடுங்க.
இந்த வண்டியில் வந்து வெட்டுக்காட்டு இசக்கியம்மனும் மீதி ரெண்டு சாமி சிலைகளும் இங்கே இருக்குது. நாங்கள் இனி இப்போ சாமி சிலைகள் எடுத்துகிட்டு கிளம்ப போகிறோம். வண்டியில் வந்து மேளம் போட்டுகிட்டே இருக்காங்க. மேளக்காரங்க வந்து மேளம் அடிச்சுட்டே இருக்காங்க. மேளம் அடிச்சுட்டு நாங்கள் வந்து இனி கோயிலை நோக்கி புறப்படுறோம். எல்லாரும் அவங்கவுங்க வண்டியில் ஏறுறதுக்கு ரெடியாக பார்த்துட்டு இருக்காங்க. இனி இதுக்கு அப்புறம் உள்ளதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.